அடிச்ச <laughs> ம <laughs>

சும்மா சொல்லப்படாது அம்மாவுக்கு முடியெல்லாம் மூல அட அறிவு கட்டானே குதிரை மேல உட்காந்து வாட வேண்டிய பாட்டு பசுமாட்டு மேல உட்காந்து வாடனா அகடவே மாட்டேங்குது ஓ இது ஆழ மாடோ மறந்துடுங்க ஞான சூன்யங்களா என்ன இது வண்டிய என்ன மாதிரியே என்ன வச்சிருக்கிறேன் உடுமி வச்சிருக்கேன் நான் ஆரிய என்ன பார்த்து பெரும்பாயாங்கிற நானா பெரும்பாயா கழுத்துல பத்து பவுன் ஐயா பித்தாள பெத்தாளையா உனக்கு தங்க தெரியுமா இத்தலை தெரியுமா வேணும் உணச்சு பாரு ஆமா தங்கன்னா தங்கடா நான் ஒண்ணும் போய் சொல்ல மாட்டேன் இதுவும் தங்கட்டா இது வயிற தெரியுமா அது மட்டும் இல்ல நெல்லு காசு நான் நாலாயிரம் ரூபாய் பழவே வாக்காக பழவே நூறு ரூபாய் நோட்டு நாற்பதுக்கு அது மட்டும் இல்ல இப்பவும் நான் வரும் காசு எங்கிட்ட ரூபா இருக்கு என்ன பொண்ணு பாக்க போறீங்களா என்னையும் கூட்டிட்டு அத எப்படி நான் தானே கல்யாணம் கட்டிக்க போறேன் நான் தானே

சோரம் போடணும் மாட்டு கொட்டைகள் சுத்தம் பண்ணணும் சார காட்சி இறக்கணும் வெந்நீரை காட்சி இறக்கி ஆஞ்சு ஓஞ்சு வந்தா அத்தே அத்தே சரி சரி நீ சொல்ற மாதிரி எல்லாம் நடந்துக்கணும்னா நான் அப்புறம் ஒரு ஏல காரியத்தான் வரலன்னா வற்புறுத்தாதரா விட்டுறா ஐயோ கடவுளே வாய கொடுத்தவன் வார்த்தையை கொடுக்க முட்டி இவனுக்கு எல்லாம் பொண்ணா கிடைக்க போகுது தந்தை கடைக்கு போனா ஆடு மாறி மாறி எத்தனை பொண்ணு கிடைக்கு அதேதான் பச்சை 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 வச்சுக்கானே காசை நீட்னா

கூட்டிருக்கு ஆமா வீடு கூட்டியிருக்கு இந்த வீடா கூட்டியிருக்க வீடா பிடித்தான் இந்த வீடம் கூட்டிருக்கு போயிட்டே நின்று போயிடும் இல்ல பார்த்தா கூட்டி பார்த்தா போட்டேன்

உங்க வீட்டுக்காரரு வேற காரியோட ஓடி போனத பத்தி ஊர்ல என்ன தெரியுமா பேசிக்கிறாங்க என்ன வைக்கிறாங்க அவர் ஓடல நீங்க முட்டி முட்டியா தட்டி அவரை கொன்னுட்டீங்கன்றாங்க என்னதே இல்ல இல்ல ஊர்ல அப்படி பேசிக்கிறாங்க ஏமா நீங்க அவரோட பழனிமலைக்கு சுவாமி தரிசனத்துக்கு போனீங்கல்ல ஆமா வெக்கலை தொட்டோட இறைக்கி வந்தீங்கல்ல ஆமா அப்ப அடிவாரத்துல ஒரு பொண்ணு எடுப்பா துடிப்பா நின்னுச்சில்ல என்ன விடையாட்டு பா துட்டி பாயவையா இருக்கா ஐய தவறி சொல்லிட்டேன் கறுப்பா தடிப்பா பரidazol மாட்டிர்திருக்க என்ன சொல்லுசிங்க என்ன சொல்ல நடுத்தாளே நடிச்ச அம்மா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் நீங்க காலால சொன்னவ நான் இந்த நீ ரொம்ப கஷ்டப்படுறியே கூட மாள வேலக்கு வச்சுக்கன்னு நடந்து போச்சு ரெண்டு பேரும் கேண்டயே புனியை கெடுத்துட்டு ஓடி போயிட்டாங்களய்யா பன்மதலில் யை வெந்தார் உண்டோ என் மேல் உனக்கேனோ பராமுகம் முகம் என்பதிவத நமும் நேள் வெளியும் கண்டு ரம்பாய் அடச் நீயா ரம்பா இந்தா போ

பாம்பு வயசானவர் அவரு அவரே வீட்டுல பாம்பு வளர்க்கறாரு அந்த இன்ட்ரஸ்ட் எங்க பாம்பு போட்டோ பார்த்தா நின்னுடுவாரு நீங்க விட்டுருற பாவம் இந்த பாருங்கய்யா சார் சொல்றாருங்கிறதுக்காக உங்களை மன்னிச்சு விடுறேன் இனிமே அந்த போஸ்டர் ஒட்டி இருக்கிற செவத்து பக்கம் உங்களை பார்த்தேன் அத பாருங்க ஒண்ணு செய்ய ஒரு போஸ்டர் எனக்கு கொண்டாந்து கொடுத்துட்டீங்கன்னா அந்த பக்கமே நான் வர மாட்டேங்குது இவரை யாருச்சும் மனுஷனா இருக்காரு சார் கொஞ்சம் புத்திமதி சொல்லி வைய எனக்கு புத்திமதி இவன் சொல்லுவான்னா அப்பனுக்கு புள்ள புத்திமதி சொல்ற நிலமையில இருக்க நீ இப்ப மிஸ்டர் சம்பந்தம் கோட்டி ஒரு சி

அது நல்ல வேணாலும் உடறம்மா காலையில தொட்ட நிறுத்திடாதீங்க சாயங்காலம் போயிடும்பா என்ன भैया இவரையா கண்ணை கட்டிக்குறத கைய பேசிறதெல்லாம் இந்த ஆடாரட்ட ஒண்ணு நடக்காது. என் கர்ண குடுத்துட்டு அப்புறமா கண்ணா மரத்துக்கு பாக்கி வச்சிட்டு வந்திருக்கான். வயਿੰ இந்த நேரத்துல பாச்சேன்னா அவன் எங்க போவான்? ஆதி சரி. பொண்டக்கால நிக்கிறதுக்கே யோகி இல்ல. இந்த லட்சணத்துல இந்த வீட்ல பந்தக்கால இல்லைன்னு எவ மாளதான். கரடயா பொண்ண கட்டிக்குறவே பொறு பேசிக்குறானா? அது மொதல்ல கேளு.

கண்டுபிடிச்சு தண்டிக்கிறத கட்டி வச்சு பழி வாங்குறேன் வெளில ஓட முடியாது நீதானா அது என் டிரெஸ் எல்லாம் போட்டு வெளியோடனது நான் எப்படி இருக்கேன் பாத்தியா இப்படியே வெளில போனா நெறி குறைவான நாயெல்லாம் குறைக்குதான் பாத்து யாராணி கோபாலகிருஷ்ணன் உடையாருங்க

உறக்க பேசாத மைக்கணும் இல்ல சுட்டிக்கே இருக்கிய வாட்டத்தை பார்த்த நல்லாவே ஆடுற எல்லாரும் நல்லா கைத்தட்டாங்களோ வாடத்துக்கு நீ இனிமே கூடவே இருந்துரு வளர விட கூடாது சரி எதுக்காக வந்தீங்க ப்ராப்ளம் எனக்கு புரியுது பாரம் முடிக்க மாட்டேன்

சில வேளைக்குற ஆப்பிள் இருந்து வர்றதுக்கு உள்ளார கடங்கார பசங்க எல்லாம் வீட்ட வந்து ஒளிச்சிக்கு அப்படி ஒரு ஆளாக ஆட்டையும் பார்த்து ப எடுத்து உங்க வருங்கால மாமனாரும் எனக்கு நல்லா தெரியும் அவர் வீட்டு மாடியில ஒரு அவுட் ஹவுஸ் போர்ஷன் ஒன்னு தானியா இருக்கு ஒண்ணு அங்க குடியேத்திடுறேன் விட்டு கொடுக்கறதுக்கு என்ன கேள்வி இது எட்டு நிமின்னா காதல் தான் வரும் சுத்த மோடின்னா கங்காடம் தான் பண்ணிக்கலாம் மையம் ரொம்ப கெட்டிக்காரங்க எனக்கு இது போனவே இல்ல ஆவ நம்பியப்பன் பொண்ணு Продолжение yeah.